வெல்கம் வெல்கம் யூ இந்த மைட்டி அண்ட் மேட்சர்ஸ் நேம் ஆஃப் லார்ட் அண்ட் சேவியர் ஜீசஸ் கிறிஸ்ட் கத்ராகி ஏசு கிறிஸ்துவின் ஈடு என்ற நாமத்தினாலே உங்களை வரவேற்கிறேன் லெட்ஸ் டேர்ன் அ பைபிள்ஸ் டூ ட்யூட்ரானமி சாப்டர் எயிட் இது ஒன்றாவது வசனத்தை தான் தியானித்து கொண்டு வந்திருந்தோம் வாசிக்கலாம் நீங்கள் பிழைத்து பெருகி கத்தருங்கள் பிதாக்களுக்கு ஆணைட்டு கொடுத்த தேசத்திலே பிரவேசித்து அதை சுகந்தரிக்கும்படி நான் இன்று உங்களுக்கு விதிக்கிற எல்லா கட்டளைகளின்படியும் செய்ய சாவாதானமாக இருப்பீர்களாக இந்த கட்டளைகள் அப்படின்னு சொன்ன நம்ம கிறிஸ்டியன் வேர்ல்டில் என்ன வருதுன்னா ஒரு பயம் வந்துடுது ஐயோ என்னமோ அப்படின்ற அப்படின்ட்டுருக்காங்க புதிய உடன்படிக்கையிலையும் கட்டளைகள் இருக்குது பழைய உடன்படிக்கைலையும் கட்டளை இருக்குது அதாவது என்ன பண்ணுறாருன்னா ஆவியானவர் பழைய உடன்படிக்கையில் இமீடியட்டாக பனிஷ்மெண்ட் இருந்துச்சு தவறுன்னு தெரிஞ்ச உடனே அவங்க அதுக்கு தவறு செய்த உடனே அது ஒரு ஆசாரின்கிட்ட போய் ஒரு பலியிட்டு ரத்தத்தினால் நிவர்த்தி செய்து அதாவது தேவனுடைய வார்த்தைகளுக்கு விரோதமாக இதை காரியம் செய்தால இமீடியட்லி ட்ராக்ஸாக்ஸ் பெனல்டி அதனால் அதை பலி செலுத்தி இதை லேவியராமத்தில் படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் வரும் புதிய உடன்படிக்கை என்னென்னா இந்த கட்டளைகளை எடுத்துக்கொண்டு வந்து அவர் இருதயத்தில் வைத்து விடுகிறார் இப்போ இந்த வார்த்தைகளை வாசித்தோம் இப்போ வந்து இப்போ இன்னொரு சம்பவத்தை பாசி பார்ப்போம் உபாமம் ஒன்பதாம் அதிகாரம் பன்னெண்டு பன்னிரெண்டாம் வசனம் கர்த்தர் என்னை நோக்கி நீ எழுந்து சீக்கிரமாய் விடம் விட்டு இறங்கி போ நீ எகிப்திலிருந்து அழைத்து கொண்டு வந்த உன் ஜனங்கள் தங்கள் தங்களை எடுத்து கொண்டார்கள் நான் அவர்களுக்கு விதித்த வழியை அவர்கள் சீக்கிரமாய் விட்டு விலகி பார்ப்பிக்கப்பட்ட பட்ட விக்கிரகத்தை தங்களுக்காக உண்டாக்கினார்கள் என்றார் ஏன்னா அப்போ தான் கொடுத்தாரு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாள் கொஞ்ச நேரம் மேபி ஃபியூ டேஸ் பேக் அவர் கொடுத்துருப்பார் அந்த ஃபுல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸையும் வாங்கிட்டு மலையிலேருந்து மோச இறங்கி வராரு அது நாற்பது நாள் அனுமாச்சு அதுக்கு வர்றதுக்குள்ளே இவங்களால தாங்க முடியல ஒரு கன்று குட்டியை வச்சு செய்துட்டாங்க ஏன்னா அவங்களுக்கு ஒரு பயம் இருந்துச்சு தேவர் இன்றைக்கும் மக்களுக்கு அது அதிகமாக தான் இருக்கும் நம்ம எப்ரேரில் பார்த்தோம் அழியா ரோமரில் பார்த்தோம் அழிவில்லாத தேவனுடைய மகிமை அப்படின்னு போட்டிருக்கு அந்த தேவனுடைய மகிமையை நாம் அழியும் பொருளுக்கு மாற்ற முடியாது இவங்க என்ன பண்ணாங்க ஒரு குட்டி செய்து வச்சு அதை வணங்கினாங்க அதுவும் பாமா போயிடுச்சு உடனே கர்த்தர் என்ன பண்ணார் அவர் கோபப்பட்டார் பதிமூணாவது வாசனத்தை வாசிங்க பின்னும் கர்த்தர் என்னை நோக்கி இந்த ஜனங்களை பார்த்தேன் அது வணங்கா கழுத்துள்ள ஜனம் ஆகையால் நான் அவர்களை அழித்து அவர்கள் பேரை வானத்தின் கீழ் அற்று போக பண்ணும்படி நீ என்னை விட்டுவிடு அவர்களை பார்க்கிலும் உன்னை ஜனம் பெருத்ததுமான ஜாதி ஆக்குவேன் என்றார் இந்த ப்ராமிஸ் நம்மளுக்கு வந்து என்ன பண்ணுவோம் இதுதான் மோசையோட இருதயத்துக்கும் நம்ம இருதயத்துக்கும் வித்தியாசம் நம்ம வந்து சரி சாமி அவனை போட்டுடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்போம் ஆனால் மோஸ்ட் அப்படி சொல்லலை உடனே என்ன பண்ணுறாரு கீழே இறங்கி வந்து அந்த க கீழே வந்து அந்த கன்று அடி பிடிச்சி அது பொன் கன்று அதை உடைச்சி தூள் தூளாக்கி அது தண்ணியில் போட்டு அதை வந்து அவர்களை குடிக்க வச்சிட்டேன் அது ஒரு பெரிய பாவம் ஐடில் வருஷப் இஸ் அ வெரி பிக் சென் பிஃபோர் காட் இப்போ என்ன பண்ணுறாரு அவர் பின்னால் வரப்போகிற காரணத்துக்காக இப்போவே அதை என்ன பண்ணுறாரு அதை சொல்லி காட்டுறாரு சொல்லி காட்டிட்டு திருப்பியும் ரெண்டாவது கவனன்ட்டு அப்படின்னு சொல்கிறாரு இப்போ பத்தாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்துக்கு வருவோம் அக்காலத்திலே கர்த்தர் என்னை நோக்கி நீ முந்தின வைகளுக்கேற்ற இரண்டு கற்பலைகளை பலகைகளை வெட்டி கொண்டு மலையின் மேல் ஏறி என்னிடத்தில் வா ஒரு மரப்பெட்டியையும் அதே கட்டளையில் தான் எழுத போகிறாரு கூட என்ன பாருங்க மரப்பெட்டியில் போயிருக்கும் அப்போ ரெண்டாவது வசனத்தை வாசிப்போம் நீ உடைத்து போட்ட முந்தின பலகைகளில் இருந்த வார்த்தைகளை நான் அந்த பலகைகளில் எழுதுவேன் நீ அவைகளை பெட்டியிலே வைப்பாயாக என்றார் திருப்பியும் அதே கவனம் எடுத்தான் வருது ஹி இஸ் நாட் சேஞ்சிங் காட் இஸ் நாட் இஸ் காட் நாட் கோயிங் டு சேஞ்ச் இம் செல்ஃப் ஃபார் எனிபடி இது நல்லா புரிஞ்சுக்கோங்க அவர் கேரக்டர் அப்படி காட் இஸ் எப்ரேயர் பதிமூணாவது என்ற போனோம் நஷ்டனாகி ஏசு கிறிஸ்து நேற்றும் என்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறார் இப்போ இந்த வார்த்தையை படிக்கும்போது முதல்ல இப்போ நிறைய பேர் தவறான ப பண்ணார் முதல்ல இருக்கிற எத்தனையும் உடச்சி போட்டு பிடிச்சு போட்டு நாசம் பண்ணிட்டாரு இல்லை இல்லை அப்படிலாம் பண்ணலை கொஞ்சம் இறக்கக்காரட்டுறாரு என்னென்னா இப்போவும் இவங்க முதல்ல பாவம் செய்த போது அதை உடைச்சி போட்டார் மோசை உடச்சு போட்டார் ஏன்னா அந்த கமான் அந்த கமான்ஸ் இருக்கிற வரைக்கும் இவங்க ஜனங்களுக்கு ப்ராப்ளம் தான் இட் அட்ராக்ட் டெத் பெனல்ட்டி அதனால் உடச்சி போட்டார் மோட்டை மோசை இப்போ என்னாச்சு திருப்பியும் அவர் என்ன சொல்கிறார் மோசையை கூப்பிட்டு திருப்பியும் ரெண்டு கருப்பாளர்களையும் நீ எடுத்துகிட்டு வா ஆனால் இந்த கற்பலைகளை எழுதி எடுத்துகிட்டு வரும்போது கூட ஒரு மரப்பெட்டின் கூட்டிடுவான் இது வந்து முன்னாடி டிசைன் பண்ணி வச்சுருக்காங்க இப்படி தான் மனுஷனுக்கும் ஆண்டவர் பண்ணிடுறார் பழைய உடன்படிக்கை புதிய உடன்படிக்கை அதான் ரெண்டு இது இவர்களை கொண்டாடு கொண்டு கொண்டு வருகிறார் கர்த்தர் இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா அப்படியே அவன் வந்து சித்தி மரத்தினால ஒரு பெட்டியை செய்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு திருப்பியும் ஏறி ஏறி போகிறாரு அப்போ வந்து இந்த இடத்துல பாரு இன்னொன்று பாருங்க இந்த இடத்துல சாரி இப்போ இந்த கத்தரைகளை என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா இப்போ சாரி பத்தாம் அதிகாரம் பதினாறாவது வருஷத்துக்கு இந்தகிட்ட ஒரு புரிய வார்த்தையை கொடுக்குறாரு அட்வைஸ் கொடுக்குறாரா ஆகையால் நீங்கள் இனி உங்கள் பிடரியை கடினப்படுத்தாமல் உங்கள் இருதயத்தின் நுனி தோலை விருத்த சேதனம் பண்ணுங்கள் இது வரைக்கும் இந்த இருதயம்ன்ற பேச்சு வரல இப்ப இருதயம்ன்ற பேச்சு வருது இயேசு அதுதான் வந்து சொல்லிக் கொடுத்தாரு உன் இருதயத்தை நீ சீர்படுத்து உன் இருதயத்துல தான் பாவம் வெளிப்பட்டு வருது இதுதான் ரோமர்ல நம்ம பார்த்தோம் இப்போ இருதயத்தை விருத்த சேதனம் பண்ணு இன்றைக்கி நம்ம நம்ம நம்முடைய நம் யோசனை பண்ணி பார்க்கணும் நம்முடைய இருதயம் எப்படி இருக்கிறது அது விருத்த சேதனம் பண்ணப்பட்டதா இல்லாட்டி கற்றுடைய வார்த்தைகளை நாம் இருதயத்தில் எழுதி வைத்திருக்கிறோமா எழுதி வைத்திருக்கலையா இதுதான் பார்க்கணும் இந்த இடத்துல வந்து வேணுங்க காட் கில் நாட் சேஞ்ச் ஈ கெனாட் சேஞ்ச் இஃப் இஸ் சேஞ்சிங் ஈ கெனாட் பி கால்ட் காட் அவர் மாறுகிறவராக இருந்தாலும் அவர் கடவுள் என்று சொல்லப்பட முடியாது மனுஷன்தான் மாறிக்கிட்டே இருப்பான் மனுஷன் மாறுவான் எல்லாமே அழிந்து போகும் கத்தர் அழிந்து போகாமல் நிலை நிலை உள்ளவர் அவர் அன்றைக்கும் அதே பரிசுத்தம் உள்ள தேவன் இன்றைக்கும் அதே பரிசுத்தம் உள்ள தேவன் அவர் அன்றைக்கும் இப்படி தான் இருந்தார் இன்றைக்கும் இப்படி தான் இருக்கிறார் ஒன்னே ஒன்று என்ன சொல்கிறார் ஆல்ட்ரேஷன் சரி நீ கஷ்டப்படுற உன் மனசில் வச்சுக்கிட்டு பிளறிய கடினப்படுத்துகிற அதனால் நான் என்ன பண்ணுறேன் இந்த இதில் வந்து போட்டிருக்கோம் இறைமையில் போட்டிருக்கோம் இந்த வசனங்களை நான் இருதயமாக கற்பலையில் எழுதிப்பேன் அப்போ அந்த கற்பலைகளை எழுதி எழுதி நான் உனக்கு கொடுத்துட்றேன் இது ரெண்டு கற்பலைகளை ஏன் குறிக்கிறதுனா ஒன்று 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 குறிக்கிறது தேவனுக்கும் மனுஷனுக்கும் உள்ள உறவை குறித்து முதல் மூணு அதில் நாலு மிச்சம் ஆறு நம்ம நம்மளுக்கும் உலகத்தில் உள்ள மக்களுக்கும் ஃபெலோ ஃபெலோ ஹியூமன் பீயிங் உள்ளது ஹவ் டு லிவ் பொய் சொல்லாதிருப்பாயாக இச்சி அதிருப்பாயாக இது மாதிரி நிறைய கட்டளைகள் கொடுக்குறாரு தாய் தாப்பன் மாதிரி கணம் பண்ணுவீரலாக இது மாதிரி நிறைய கத்தடி விடுறாரு திருப்பியும் தான் இங்கே சொல் இந்த இடத்துல பன்னெண்டாவது வருஷத்தில் பாருங்கள் பத்தாம் அதிகாரம் பத்தா பன்னெண்டாவது வருஷத்தில் இப்பொழுது இஸ்ரோவேலி நீ உன் தேவனாகிய கத்தருக்கு பயந்து அவர் வழிகளையெல்லாம் நடந்து அவரிடத்தில் அன்பு கூர்ந்து உன் முழு இருதியத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் தேவனாகிய கத்தரை சேவித்து நான் என்று உனக்கு கற்பிக்கிற கத்தருடைய கற்பனைகளையும் அவருடைய கட்டளைகளையும் உனக்கு நன்மை உண்டாகும்படி கை கொள்ள வேண்டும் என்பதையே அல்லாமல் வேறு எந்த வேறு எதை உனக்கு உன் தேவனாகிய கத்தர் உன்னிடத்தில் கேட்கிறார் புரியுதுங்களா வேற எதுவும் அவர் கேட்குறது இல்லை நான் சொல்றபடி நட ஏன்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க ஹீ இஸ் அ கிரியேட்டர் கிரியேட்டருக்கு தெரியும் தன் தன் கிரியேட்டட் பீங்ஸ் எப்படி கிரியேட் பண்ணியிருக்காருன்னு அவருக்கு தான் தெரியும் நான் முந்தைய சொன்னேன் எல்லா ஒரு மேனுஃபேக்சரில் நோ வேர் சப்போஸ் மேனுஃபேக்சர்ட் கூட ஒரு பொருள் அது ஸ்ட்ரகிள் பண்ணுதுன்னு சொன்னால் மேனுஃபேக்சருக்கு தெரியும் என்ன ப்ராப்ளம்னு சொல்லிட்டு இதே தான் கத்துறோம் அவர் சொல்கிறார் நீ இப்படி இந்த இந்த லைனில் என் வழியிலே இப்படி நான் சொல்கிற வழியிலே நீ போயிட்டினா உனக்கு ப்ராப்ளம் வராது இது வந்து புதிய உடம்புக்களை மாற்றினாரா இல்லை புதிய உடம்புக்கில் ஃபுல்லாக ஹார்ட்டை குடிச்சதாக தான் டீல் பண்ணுறாரு உன் இருதயத்தில் எப்படி வருது உன் இருதயத்தில் எப்படி வருது இதை எடுத்து போடு எடுத்து போடு எடுத்து போடுன்றாரு அப்போ நம்ம உணர்ந்து கொண்டோம் உன் முழு இறுதித்தோடும் முழு ஆத்மாவோடும் உன் தேவனாகிய கத்திரியை சேவித்து இதுதான் அப்போ வி எக்ஸ்பெ ஹீ இஸ் எக்ஸ்பெக்டிங் அஸ் டு வர்ஷிப் யூ வித் அ ஃபுல்னஸ் ஆஃப் அவர் ஹார்ட் அவர் அவர் கேட்குற மாதிரி அவரை வர்ஷிப் பண்ணிட்டோம்னா ப்ராப்ளம் இல்லை அண்ட் அனதர் திங் வி ஹாவ் டு நோட் கியர் இஸ் விவ பீன் கிரியேட்டட் பை காட் ஒன்லி டு வர்ஷிப் எம் ஏதோ நம்மளுக்கு நம்ம வர்ஷிப் பண்ணுறதுனால தேவனுக்கு ஃபேவர் வருதுன்னு நினச்சிக்காதீங்க நமக்கு தான் அது நல்லா நல்லா முடியும்